ஒவ்வொரு மகளை எனக்கு கொடுத்துட்டாப்ல இல்ல அந்த மாதிரி.
என்ன நைட்டு பூரா என்ன வேலை பார்த்துக்கிட்ட?
நைட்டு பூரா தூங்கிக்கிருந்தேன்.
இப்படியே எத்தனை வச்சுக்க. வாயை கடிச்ச மணிக்கே ஒரு வீடியோ எனக்கு காமிச்சு காமிச்சா காமிக்கல காமிக்கல.
ஆஹா ஆமா, ஒரு மகளை தான் கடிச்சேன்
ஏமா இல்ல, என் மகன் வந்து என்ன இந்த இத்தினூண்டு பாப்பாடா.
நானு.
அன்னைக்கு இந்த மசுறு இல்லாம பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோவுக்கு அப்புறம் இந்த மசுரோட வந்திருக்கான். அடுத்து என்ன சொல்றேன்னு பாப்போம். ஹலோ, இல்ல எங்க ஒக்கா எங்கடா இருக்க?
உன் மனசுல
ஏடா ஓ என் மனசுல வந்து உங்க ஒக்கா இருக்கா, நீ எங்கடா இருக்க? மாப்பிள்ள அப்படியே தெருவுல போயிடாத. என்ன வாழ்க்கையில தெருவை தாண்டி ஒரு உச்சத்துக்கு போகணுன்றத நினைச்சுக்க ஃபர்ஸ்ட். இல்லை நான் டீ கடையில பைபாஸ் டீ கடையில உட்காந்துருக்கேன்.
One hour later.
இல்ல நான் எப்ப வர சொன்னா எப்ப வரேன் பாருங்க. வாங்க மாப்பிள்ள, வாங்க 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 வாங்க. ஏன்னா நைட்டு பூரா மாப்பிள்ளைக்கு வேலையா?
ஏன்
ஆ எப்ப வர சொன்ன, எப்படா வர நீ? ஆ
இப்பதே வரே.
இப்பதான்டா வர்ற.
ஆ
நைட்டு பூரா என்ன வேலை பார்த்துக்கிட்ட?
நைட்டு பூரா தூங்கிக்கிருந்தேன்.
தூங்கி இருந்தியா? தூங்கி இருந்தே படம் பார்த்துக்கிட்டியா?
நான் என்னமோ பாக்குறேன், உனக்கு என்ன வேணும் இப்ப?
ஏண்டா ஒரு இடத்துக்கு ஒரு வேலையை முத முத ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெள்ளனா வாடா அப்படின்னா ஆறு மணிக்கு ஆச்சு. அப்புறம் ஏழு மணி. இப்போ எத்தனை மணிடா உனக்கு?
வாட்ச் கட்டல,
ஆ
கடந்த கடந்த இரண்டு மணி நேரம்.
வாட்ச் கட்டல. ஒன்பது மணி.
ஒன்பது மணி ஆச்சு. போய் ஒரு கால காலத்துல போயிட்டு எங்க அப்பனை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வெள்ளனா கூப்பிட்டா
எங்க இருக்காப்ல? வெளிநாட்டுக்கு எது வேலைக்கு எது போயிட்டாப்லையா?
இப்படியே எத்தனை வச்சுக்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கிறேன் எங்க அப்பன். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருந்தா நான் எதுக்கடா ஓன் கூட வந்துட்டு கரகம் பிடிச்சி தருவேன்?
அப்புறம் எதுக்கு உங்க அப்பா எங்க வீட்டுல தானே இருப்பாப்ல?
இல்லை நான் சொன்னது கோயிலுக்கு முத முத வந்துட்டு பழனி முருகன் கோயிலுக்கு போய் என்ன ரெண்டு வருஷம் கேப் ஆகி போச்சு வீடியோ போட்டு.
வீட்டுல. சரி
என்ன ஒன்னையும் மறந்துருப்பாங்க.
ஆமா.
சரியா? சரி மறுபடியும் ஞாபகப்படுத்து.
ஓ வீடியோ போயிட்டு இருக்கா? மைக்கு இதே மைக்கா?
இது என்னதுன்னு தெரியாதுல்ல?
அவருக்காவது ஞாபகம் இருக்குமா வீடியோ எப்படி எடுக்கிறதுன்னு?
இல்ல அது உண்மைதான். ஏன்னா வீடியோ எடுக்கிறவனுக்கு வீடியோ மறந்து போச்சு, ஏன்னா பேசுறவனுக்கு பேச்சு மறந்து போச்சு. இந்த பக்கத்துல ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாரு, அது அவன்கிட்ட கேளு யாரு.
அவர் யாரு? நீ யாருப்பா? Music director.
இல்ல ரொம்ப தம்பி வைக்க போறியா?
ஆமா, ஏன்னா பொண்ணு பார்க்க போறான் அவனுக்கு.
சரி, எங்க போக போறப்ப?
இப்போ வந்துட்டு ரெண்டு வருஷம் வீடியோ நிப்பாட்டியாச்சு.
ஆமா,
ரெண்டு வருஷம் இல்லை, மூணு வருஷம் ஆச்சு. இப்போ நீ வந்து கல்யாணம் முடிச்சு இப்போ பிள்ளை பெத்துட்டு என்ன
இவரு சொல்றதெல்லாம் கேட்காதீங்க, கல்யாணம் எல்லாம் ஆகல. அந்த பிள்ளை அது வாட்டுக்கு கோச்சு போயிட போகுது.
டேய் இவன் எங்க வருங்க போன்ல எப்ப பார்த்தாலும் வாயை கடிச்சுக்கே தெரியல.
வாய கடிக்கிறதா?
இல்லை உன் செல்ல ஒரு நாள் நீ காமிக்கல. நீ எந்த ஒரு பொம்பளைய வாயை கடிச்ச மணிக்கே ஒரு வீடியோ எனக்கு காமிச்சு காமிச்சா காமிக்க காமிக்கல.
இந்தா சொல்லு. ஆஹா, ஆமா, ஒரு மகளத்தையும் கடிச்சேன்.
ஏமா இல்ல என் மகன் வந்து என்ன இந்த தினூண்டு பாப்பாடா.
நானு நானும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா வாயை கடிச்சு நான். ஹலோ, அது நீ செஞ்சு விட்டு என்னைய சொல்றியா?
லேய் இப்படியே ஓங்கி எத்துன்னு வச்சுக்க, அப்படியே ரோட்ல அப்படியே அந்த பக்கமா போய் விழுந்துருவ.
இப்ப கோயிலுக்கு போக போறோம்டாப்ல.
ஆமா அண்ணே வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே?
என்னென்ன பேசுறாப்லன்னு பாருங்க.
theni three sixty
ஆமாண்ணே, ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு. ஏன்னா கல்யாணம் முடிச்சு இவனுக்கு பேர் காலம் ஆகிப்போச்சு.
ஏப்பா விக்கி எப்பா விக்கி,
லே சும்மா சொல்றாப்ல.
என்ன மறுபடியும் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே. ஆமா
ஏன் நீங்க நல்லா போய்க்கிருந்தீங்க, திடீர்னு ஸ்டாப் பண்ண?
பஞ்சர் ஆகி போச்சு வண்டி. நல்லா போய்க்கிட்டு இருந்த வண்டி ஒட்ட முடியாத அளவுக்கு பஞ்சர் ஆகி போச்சு.
இல்லண்ணே, இவன் ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டு போயிட்டான்ல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டு போயிட்டு அதை வந்துட்டு
ஆஹ் அதனால இவர் என்ன செஞ்சாப்ல, இவரு இவருதான் என் கூட்டுக்கு போய் ஏத்தி விட்டாப்ல வண்டி எல்லாமே. அதனால தூக்கி போய் ஜெயில போட்டாங்க.
இல்ல நீ உண்மையா பேசுறியா இல்ல பிராங்கா பேசுறியான்னு நம்ப முடியல உன்னால.
இல்லண்ணே இது பிராங்கெல்லாம் இல்ல, சும்மா வந்து முத முத ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணி வாடா ஒன்பது மணிக்கு ஒரு கோயிலுக்கு போகலாம் வாடா அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டேன்.
சரி சரி சரி.
இவன் என்ன செஞ்சா ஒன்பது ஒரு ஏழு மணிக்கு ஒரு ஏழு மணிக்கு லே நான் பேசுறேன் முதல்ல கேள்றா.
சொன்னா தானே எனக்கு தெரியும். உன்ட்ட முக்கியமான விஷயம் பாருன்னு டீ கடை
இல்லடா, அதாவது நைட்டு வேலை பார்த்து ஏதாவது கலகல வெட்ட போறவங்க போயிட்டு வந்து அசதியில தூங்குறவன் சரின்ட்டு ஒரு லாஜிக் இருக்கு. அவன் படுத்து எந்திரிச்சு காலையில வெள்ளம் வர முடியாது.
லாட்ஜ் இருக்கா
நீ எப்ப பார்த்தாலும் தெருவில் தானே தெரியுற. என்ன என் கூட சேர்ந்து நல்லா பொழைச்சிருப்படா நாயே.
உன் கூட சேர்ந்ததுக்கு? அப்பயும் எங்க அப்பா எங்க சொன்னாங்க படிக்காமானேண்டாங்க.
என்ன ரெண்டு வருஷமா என் கூட சேர்ந்து என் கூட சேர்ந்தியா நீ?
நேரம் படிச்சிருந்தா ஒரு அட்வொகேட்டோ ஒரு லாயரோ ஒரு
எங்க காட்டுப்பா லாயர்.
ஏன்னா அட்வொகேட்டும் இல்ல, அட்வொகேட்டு லாயரு அப்புறம் என்ன நாயரா?
ஒரு மகளை எனக்கு கொடுத்துட்டாப்ல இல்ல அந்த மாதிரி.
என்ன என்ன நான் மூத்தத்தை பெஞ்சு மூட்டு மூத்தத்தை பெஞ்சு வச்சிருக்கேன். அதை எடுத்து நல்லா துவைச்சு போட்டு நல்லா அதுக்கு பேரு பூரா எல்லா விஷயத்தையும் பார்த்து கட்டிக்கடா.
அதுக்கு அதுக்கு தானே அதுக்கு தானே அப்பயா அத்தை நீங்க இருக்கீங்க.
லே
நான் நோங்கு கூட நொங்கு தின்றுதான் பழக்கம்.
ஏன்டா அது பச்சை பிள்ளைய போய் வக்காளி நீ வந்து இப்போ பொண்ணு கேட்கணும்னு கேட்டுக்கிறியா? மென்டல் பைமானே.
அப்ப நீதான் உன் தங்கச்சி எவ்வளவு நல்லவளா பார்த்து கட்டி வைக்கணும்.
ஏன்டா ஏற்கனவே உங்க உக்கால கட்டுறதுக்கு என்ன விட தெரியாம திர்றேன். என்ன இதுல வேற உங்க என்ன என் தங்கச்சி யாரை கட்டிக்கணும்? என் தங்கச்சி உனக்கு யாருடா?
ஆ, உன் தங்கச்சி யார்?
ஏன்
உன் மகளத்தையும் நான் கேட்டேன், உன் தங்கச்சியை கேட்கல.
சரி இல்லை, ஒருவேளை நீ வந்து என் தங்கச்சிக்கு என் தங்கச்சியை கட்டிக்க, அது பெரிய பிள்ளை தானே.
வேணாம்.
எங்க அக்காவை கட்டிக்க, அது பெரிய பிள்ளை தானே. இது என்ன தெரியுமா, இவனை வந்து இல்ல அன்னைக்கு இந்த மசுறு இல்லாம பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோவுக்கு அப்புறம் இந்த மசுரோட வந்திருக்கான். ஏன்னா கிட்டத்தட்ட மூணு வருஷத்துல நாலு வருஷத்துல இந்த மசுறு முளைச்சு வந்திருக்கு.
நானாவது இதை
இதுல மீச வேற மீச வேற மீ எதுக்கு சிரிக்கிற நாயே?
பண்ற பார்த்தா சிரிப்பு தான்.
வெக்க வெக்கமா வருதா?
இல்ல நீ பண்ற
தம்பி பேர் தான் வந்துட்டு மணி.
என்ன மணி வந்து இப்ப என்ன பண்ண போறாரு அப்படின்னா, நம்ம வந்துட்டு சாமி பக்தி பாடலை வந்துட்டு அப்படியே இந்த லாக்ல வந்துட்டு அப்படியே பாடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
மணி
இப்ப வந்துட்டு தம்பி வந்துட்டு ரேப் பண்ணுவாரு.
ரேப் பண்ணுவேன்.
சி அது என்ன பாட்டுறா?
சாங்கு தான்,
ஆ ராப் பண்ணுவாரு. ராப்பா என்னது?
ரேப்பு தான். ரேப்
ஆ ராப் பண்ணுவாரு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த பாட்டை பாடுவாரு. பாடுறா தம்பி. மணியே மணியின் ஒளியே நம்ம தம்பி பாடுங்கள்.
பாடவா?
ஆ
அதெல்லாம் போனாதான் வரும்.
இல்ல நீ நின்னாலே வரும்.
தென்னாட்டின் முகவரியே வேலவனே முருகா.
வேலவனே முருகா, தீவனையை ஓட விடும் தீவரனே குமரா, ஆறுமுக நாயகனே செங்கதிர் வடிவேலா, சங்கடம் உன் சிறுபொழியில் சிதறிடும் தூள் தூளா. சரவண பவ என சொல்ல தடைகளும் மட தீயில் உடையும், அரவர சொல்ல எந்த நன்னதி என்ன ஆட்டம் அடங்கும். சரவண பவ என சொல்ல தடைகளும் மட தீயில் உடையும், அரவர சொல்ல எந்த நன்னதி என்ன ஆட்டம் அடங்கும். அந்த மல்லாம் அலறுதடா, மணி சத்தம் அதிருதடா, விண்ணு மண்ணும் பிளறுதடா, செங்குருதி துடிக்குதடா, சேவ கொடி பறக்குதடா, பக்தி வெறி கூடுதடா, ஆறுபட வீடு வர பாத பல விரையுதடா.
அரோகரா அரோகரா அரோகரா. இன்னைக்கு பழனிக்கு போயாச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு. என்ன ஒருத்தன் என்னன்னா புது பொண்ணு கணக்கா அந்த பக்கமா போறான், இது என்னமோ சமஞ்ச பிள்ளை கணக்கா இந்த பக்கமா போய் உட்காருது.
ஆமா, இல்ல
என்ன ஒன்னையும் வீடியோவும் ஆன் பண்ணியாச்சு. சரியா? நீங்க ரெண்டு பேரும் இந்த வரேன் பாரு, எனக்கு ரெண்டு பேரும் இந்த வீடியோவில் என்னத்தர நக்குனீங்க?
ரெண்டு பேருமா?
என்ன
நாலு பேருமே நக்கணும்ல.
அது அவனு சேத்தா?
ஆமா,
அவன் என்னத்தை நக்குனாங்க அப்படின்றத அதுல கா அதில் பாருங்க நீ கொஞ்சம். இந்த பஞ்சாமிர்தம் லே, பஞ்சாமிர்தம் எதுக்குடா கொடுக்குறாங்க?
இப்படி நக்குறதுக்கு
என் பாசத்துக்குரிய மக்களே, அந்த வீடியோவை பார்த்தீங்களா? இப்ப அடுத்தடுத்து இந்த வீடியோ தொடரும்.
இருங்க இருங்க, என்ன என்னைய சொல்லிட்டாப்ல. இவர் என்ன தெரியுமா செஞ்சாப்ல, என்னால கேமராவே தொட முடியல.
என்னடா செஞ்ச?
என் கேமரா உன்னை என்ன சுடுதா?
நானும் அடுப்பு
எனக்கு எனக்கு எவன் செய்வன வச்சு அங்க இறங்கி வேலை செய்யல. சொகுசா போய் ஆபீஸ்ல ஏசியை போட்டு படுக்க தூங்குமா இருந்துட்டு எந்த வேலையும் செய்யல, உழைக்கவே இல்லை.
இல்லை,
கேட்டா எனக்கு செய்வன வேணாம் வச்சுட்டியா, என்னால கேமரா தொட முடியல. ஏன் தொட முடியல?
என்ன செய்மரம் வச்சு விட்டானா செய்வனை வச்சு விட்டானா?
செய்வன நீதான் கரெக்டா அங்க இருங்க அப்படியே மா பாத்தி பேசுறாப்புல.
செய்வனையா? அதாவது
இப்ப வந்த வேலை கரெக்டா முடிஞ்சுச்சு.
சரி ம்
என்ன சொன்ன, இதெல்லாம் கேப்பாய் போச்சு மாப்பிள்ள, ஒரு முருகனை கும்பிட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலான்டா.
ம்
அதே மாதிரி முருகனை கும்பிட்டாச்சு, எல்லாமே சிறப்பா முடிஞ்சுச்சு.
சரி,
இனிமேல் வேலை பார்க்க நீ ரெடியா?
நான் ரெடி.
நீ ரெடினா நானும் ரெடி.
பார்க்குறதுக்கு அவங்க ரெடியான்னு கேட்கணுமே.
என்னங்க எப்பயும் போல பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனிமேல் கரெக்டா வீடியோ நீங்க சொல் தொடரும் சொல்ல தொடர்ந்து விட்டுருவான்.
தொடரும், அவ்வளோதான்.